Hi friends, எல்லாருக்கும் என்னுடைய இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிற வீடியோ ராமநவமி ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் சிம்பிளாக பண்ண பூஜை எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பெருமாள் கோவிலில் தீர்த்தம் தருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சுத்தமான நீர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் துளசி இலை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா ஏலக்காய் விதைகள் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காயிலேருந்து தட்டி சேர்த்துக்கணும். அது போக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கணும். இப்போது தீர்த்தம் தயாராயாச்சு. இப்போது பூஜைக்கு தேவையான வேலைகள் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி ராமநவமி. ராமர் வந்து பெருமாளுடைய ஒரு அவதாரம் தான். பெருமாள் எழுதியிருக்கக்கூடிய தசாவதாரத்தில் ராமரும் வந்து ஒரு அவதாரம். இலங்கையில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ராவணனை அழிக்கிறதுக்காக எடுத்த அவதாரம் தான் ராமன் அவதாரம். பெருமாள் வந்து ராமருடைய அவதாரம் தான் இல்லைங்களா, அதனால் ராமநவமி அன்னைக்கு நம்ம பெருமாளை சேவிச்சாலே போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு சுவாமிக்கு துளசி வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு மனை போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னா, ராமருடைய காயத்ரி மந்திரங்கள் அவர் ராமநவமியான இன்னைக்கு சுந்தரகாண்டம் படிக்கிறது ரொம்பவே விசேஷமானது. முதல்ல ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி அவருடைய திருநாமத்தை பதினெட்டு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த சுந்தரகாண்டத்தை வந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். ஸ்ரீராம ஜெயம் நம்ம சொல்லும் போதே ராமகோஷம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் வருவதாக ஐதீகம். அவரும் வந்து நம்மளுடைய சுந்தரகாண்டம் வந்து படிக்கிறத கேட்கணும் அப்படின்றக்காக தான் அந்த மனை போட்டிருக்கேன். உண்மையாகவே நம்ம வந்து ஆஞ்சநேயரை ஆஞ்சநேயான்னு சொல்லி நம்ம அழைக்கிறத விட ஸ்ரீ ராமஜெயம்னு சொல்லி ராமருடைய திருநாமம் வந்து சொல்லி நம்ம அழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து அந்த இடத்துல வந்து வாசம் செய்வார். எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கக்கூடிய எல்லா நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you.